நந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நங்கடமனை பெற்றவள் பன்னினை தென்கடம்பை திருக்கர கோவிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. புலியர்கோன் வெப்பொழித்த புகலியர் கோன்கடல் போற்றி, ஆழிசை கல்திறப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமணி திருவாதவூரார் திருத்தாள் போற்றி.
சாமி எடுக்காதீங்க, எடுக்காதீங்க, சாமி எடுக்காதீங்க.
எடுக்கல எடுக்கல எடுக்கல, சாமி இல்லை. சுற்றுப்புறங்கள்லாம் எப்படி இருக்குங்கிறது நல்லா இருக்கு.
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க,
இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க,
நீங்க கோவையாண்ட
குருமனிதன் தாழ்வாழ்க. போங்க.
வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க,
வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் மெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கும் சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க,
கோயிலின் பணி செய்வதற்கு முன் இருந்த நிலை. கொங்கராயக்குறிச்சி சிவன் கோயிலில் 11/9/2011 அன்று
பொல்லாவினை ஒன்றறியே புல்லாகி கூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன்.
பணி நடந்தது.
உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாரா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அரன்ற நுண்ணியனே நெய்யாய் தனியாய் ஏமானாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி விஞ்ஞானம் ஆகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரை ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே,
அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாட்டத்தின் நேரியாய் சேயாய் நனியானே, மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே, கலந்தவால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று
பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான்
தம்பி போங்க, கூட போங்க. சட்டை கலத்துங்க, சட்டை கலத்துங்க, சட்டை கலத்து கூட போங்க.
மோதிய மாய இருளை
அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோள் போர்த்தெங்கும் புலிகளுக்கு மூடி
வளந்தோறும் ஒன்பது
அன்பமாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிரந்தரமேல் வந்து நீள் கழல்கள் காட்டி
கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனாரமுதே சிவபுரனே.